நீ போன தடம் பார்த்து நானே நீ தேடி வருவேனே நானே.
நீ போன தடம் பார்த்து நானே உன்னைய தேடி வருகிறேன் நானே.
நீ போன தடம் பார்த்து நானே நீ தேடி வருவேனே நானே. முகம் பார்க்க துடித்தேனே நானே, முந்தான உனக்காகத்தானே. புலி கூட்டம் புலி வேட்டை நானே, முடிவாக நான்
ஆ ஓ
பொன்னான என் சோகம்
ஆ
பொது கூட்டம் நான்
ஓ
மகராசம் பேச்சு மலை ஏறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சோ அலைப்பாயுதே.
புளிய கண்டேன் உள்ளே அதை அடைத்து வைத்தேன் பொய் இருக்க
இளவரசி பெருமைக்கு ஓட்டோட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறார். அப்படி ஓடக்கூடிய தருவாயிலே இந்த பதவி கழுத்தியா இருந்து ஒரு மணி அறிந்து கீழே விழுந்து விட்டது. இந்த மணி விழுந்ததுக்கு இன்று முதல் திருமணி என்ற விளையாட்டும் வருகிறேன். ஓம் நம சிவாய நமக.
விதைத்தாலும் முளைக்காது என்று வித போட்டு வளர்த்தேனே அன்று.
காலம் முளைக்காது போட்டு வளர்த்தேன்.
விதைத்தாலும் முளைக்காது என்று வித போட்டு வளர்த்தேனே அன்று. விறகோடி வந்தேனே அன்று, விறகாகி போனேனே இன்று. ராசாவே நான் இங்கே யார்?
ஆ ஓய், புரியா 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 யாருமே ஓடி கீழே பாரு.
ஓம் நமச்சிவாய நமகே. பார்வதி அளவில் இடமாற்றை பெற வேண்டி ஓட்டோட்ட ஓடிக்கொண்டிருக்கிறார். அப்படி ஓடக்கூடிய தருவாயிலே இந்த பவள தேவிக்கு அகோர பசி ஏற்பட்டு விட்டது. அப்படி பசி ஆகாரம் பசி ஆகாரம் என்று துடியா துடித்து கொண்டு சென்றிருக்கிறார். அப்படி பசியாக சென்ற நேரத்துக்கு இன்று முதல் ஆகாரம் என்றே வேலை கட்டும் வருகிறேன். ஓடிக்கொண்டிருக்கிறார். இந்த தேவன், இந்த தேவியானவள் இந்த தேவனை அறிய வேண்டும் என்று அப்படி தேவி சென்று உயர்த்தி நின்றமையால் இந்த இடம் இன்று முதல் தேவிகாபுரம் என்றே விலகட்டும். அது மட்டுமா செல்கிறேன் சோதனை இவன் அவ்வளவு லேசில் விடப்போவதே கிடையாது. இந்த அகிலத்திலே என்னை காட்டிலும் சிரமமிக்கவள் நான் தான் என்று எழுத்தி விவாதம் செய்தார். ஆகையால் அருணாச்சல சேத்திரத்துக்கு தற்போது சென்று கொண்டிருக்கிறார். இவர் செல்வதற்கு முன்னால் அருணாச்சல சேத்திரத்துக்கு அசுர கூட்டங்களை அனுப்பி வைக்கிறேன். என்ன நடக்கிறது என்று பின்தொடர்ந்தே பார்க்கிறேன். ஓம் நமச்சிவாய.
நீர்வளம், நிலவளம், தனவளம், தானிவளம், பால்வளம் பல வளமும் பொருந்திய நமது கோவலை கிராமம். கோவலை கிராமத்தில் எழுந்து அருள்கின்ற விநாயகரின் பேராளம், கிராம தேவதையின் பேராளம் கொண்டாடப்பட்ட ரூபாய் இருநூத்தி ஒன்று சுபஜயம். அது மட்டும் இல்லாது கோவலை கிராமத்தில் இருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற கவுன்சிலர், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், முன் ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற கவுன்சிலர், முன்னாள் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள், மகளிர் மன்றம், இளைஞர் அணி, நாட்டாமக்காரர்கள், விழா குழுவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கிராம பணமாக எங்கள் கம்பெனி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கீழ் கொடுங்காலூர் அடுத்த கீழ்ப்பாக்கம் கிராமம் ஸ்ரீ கங்கா நாடக மன்றம். எங்களது கங்கா நாடக மன்றத்தை பாராட்டி இருநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு வாரி வழங்கியிருக்கின்றார்கள். கிராம பணமாக இருநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கெல்லாம் நன்றி, வணக்கம்.
வானோர் முதல் வந்து பணிந்திட
ஆண்டோர்களை வந்து பணிந்திட தாண்டோர்களை தாத்து பணிந்திட
வானோர் முதல் வந்து பணிந்திட பலவாடி
ஆண்டோர்களை வந்து பணிந்திட தாண்டோர்களை தாத்து பணிந்திட
ஆனாகிய நாம பொந்திட
ஆடாகி.
ஆனால் இந்த சமர முந்திய வளைத்தேன் முனிவரும் தளபதி
ஆரே
முனிவச்சனம் முந்திய மதித்தேன் மூவாயிரம் பேர்கள் ஆள் மதித்தேன். முனிவச்சனம் முந்திய மதித்தேன் மூவாயிரம் பேர்கள் ஆள் மதித்தேன். அதிகம் பேசுவன் அடித்தேன். அதிகம் பேசுவன் அடித்தேன். பூதித்தேன்.
அட சுரேந்திரன் ஆரே நானே
அதலம் விதலம் சுதலம் தராதலம் மகாதலம் பாதாளம் என்று சொல்லக்கூடிய இந்த ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் இடிகட்ட நாகம்போல் கதறி பதறி சிதறி அஞ்சும் படியில் படிகளை வெட்டிக்க, கடல் நிறைய குதிக்க, மணலை கயிறாக திரிக்க என்னோட வருகையை கேட்டால் எப்படி இருக்க வேண்டும்? கிடுகிடு கிடுகிடு என்று இருக்க வேண்டும். இந்த பாதாள கோட்டையை ஆண்டு வரும் மகிடாசுரனுக்கு போர்ப்படை தளபதி நிகும்பன் நிகும்பன் என்று பெயர் கொண்டு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். ஆனால் எனக்கு முன்னதாக அவைக்கு வர வேண்டிய காவலன் இதுவரையில காணவில்லை. யாருங்க?
ஓய், விதவிதமா கோழிக்கறி பிரியாணி,
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி.
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி, நீ வந்தா கேட்டு போன பேமானி. உன் அக்கா பொண்ணு நாங்கல, நான் வெந்த மாடு வெட்டில. உன் அக்கா பொண்ணு நாங்கல, நான் வெந்த மாடு வெட்டில. நாங்க ரெண்டு பேரும் மிட்டில, அட எங்கேயும் போய் குட்டில. டாபு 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 டா, டாபு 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 டா, டாபு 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 டா. போத்தா நீ தூக்கு போடு நீ சாவுடா.
யாரா தூக்கு போட்டு சாவத்த?
ஐயா ஐயா ஐயா, இன்னும் ஆம்பளை வர கோவம் வருது.
ஏய், அப்ப யாரு யாரு யாரா நானு? யாரு?
பரவாயில்ல, அம்மா சொல்லக்கூடாது, நீ கூட நல்லா குச்சாட்டிக்கிறா.
என்ன? ஆஹா, இந்தியாடா புத்தி கட்டுறாங்க. மட்டையா மட்டையா, எவ்வளவு ஆணவம்டா பையன் உனக்கு. ஆமா, எனக்கு முன்னதாக அவைக்கு வர வேண்டியவன் இன்னும் உனக்கு கால தாமதம் என்ன?
எதுமா ஏன் அதை வெக்கி கேட்டு கேக்குற? வெக்கி கேடு என்ன?
வெட்டிக்காடா வெட்டக்கேடுடா மடையா, வெட்டக்கேடு.
ஆடா, ஏன் கேக்குற? அரசாங்கம் எவ்வளவு வேலை கிட்டியா?
வேலை ஆமா, போட்டு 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 அடிக்கிறாங்க, போட்டு அடிக்கிறாங்க.
வேலை செஞ்சுட்டு நான் வரத்தாளா? வந்தவனே போட்டு அடிக்கிறான்.
என்னடா கால தாமதம்னா அரசாங்கத்துல வேலை செஞ்சுட்டு வந்தியா மடையா? ஏய், இந்த பாதாள கோட்டையை ஆண்டு வரும்
பாதாள கோட்டை ஆண்டு வரும். பாதாள கோட்டை.
கொட்டைடா இது, கோவலடா இது, கொட்டை
ஏய், நீ பாதாள கோட்டை
கோட்டை கோட்டை
கோட்டைடா கோட்டை.
கோட்டை கோட்டை.
ஆ
கோவலிக்கு வித்தியாசம் தெரியல.
சொல்லு தெரியாதா? ஏய், இந்த ஓயா ஓய் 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 ஓயா.
ஓய் ஐயோ ஏய் ஓஹோ
ஏய், இந்த பாதாள கோட்டை ஆண்டு வரும் மகிடாசூரனுக்கு
ஆண்டு வரும்.
தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்தை பெறலாம். ஆனால் பிறருக்கு குடிக்க வேண்டும் என்று மனம் பெற வேண்டும். அப்படி அன்புள்ள படித்த அம்மா அவர்கள் இதே கோவலை கிராமத்தை சேர்ந்த சரோஜா அம்மா அவர்கள் எங்கள் கம்பெனியில் ஆசிரியராக பணிபுரியும். இதே கோவலை மணி ஆசை ஆசிரியர் பாராட்டி அவர்கள் சிறிய தாயாகப்பட்டவள் சரோஜா அம்மையார் இருநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அம்மாருக்கு நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு எங்களுக்கு இல்லையா?
ஏய் ஓய் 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 ஓயா.
ஆடா இவனை சொல்லிக்கிறேன்.
உன்னை சொல்ற என்ன சொல்ற மாடையா? ஏய், இந்த பாதாள கோட்டை ஆண்டு வரும் மகிடாசூரனுக்கு போர்ப்படை தளபதி லிங்கம்பன் லிங்கம்பன் என்று பெயர் கொண்டு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆண்டு வரும் நிக்குமே. சீரு சிறப்பா வரும்.
சரி செருப்பு.
சீரு சிறப்பாங்கிறான்.
சொர்க்க பார்த்தீங்க பாதாளம் எல்லாம் என்ன சொல்லுதா?
சாபமா
பாதாளம் எல்லாம் என்ன சொல்லுதா? என்ன சூரன் ஆயிரம் பேருக்கு சமம். இத்தனை கொண்டு வீரர்கள் யாவரும், இத்தனை கொண்டு வீரர்கள் யாவரும்
சாபம்மா.
சொர்க்கம் முதல் ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் இடிகட்ட நாகமோ கதறி பதறி சிதறி அண்டம் படியில் படியில் குதிக்க கடல் எறிய குடிக்க மணலை கயிறாக திரிக்க இங்கதான் குடிக்கிறாங்க, இங்கதான் திரிக்கிறாங்க.
கத்திரி கத்திரி கடிக்க குடிக்க சிரிக்க சிரிக்க.
ஆ, அது மட்டுமல்லடா, ஏய், அந்த மூட நடந்திட வித்த பூஜை யாகம் பண்ணி எந்தனின் மொழி விளங்குதான்.
போடு போடு. அந்த போன நடந்திட
அந்த மூட நடந்திட வித்த பூஜை யாகம் பண்ணி எந்தனின் மொழி விளங்குதான். அன்போட தேவர்கள் கற்பம் அடங்கிய நற்பணி ஈடேறுதான். நம் மாத்திரைகள் எல்லாம் ஆகுமே. அண்டமெல்லாம் புகழ் நோக்குதான். ஆனாலும் அஞ்சாத அடிபடுவோம். தேவர் முதல் முனிவர் வரை அவர்கள் செய்யும் யாகத்திலே எங்களுடைய பெயரையை சொல்ல வேண்டும்.
ஆமாங்க.
எப்படி?
எப்படி ஆண்டு வரும் பாருங்க.
பாதாள கோட்டை ஆண்டு வரும் மகிடாசுரன் வாழ்க, போர்ப்படை தளபதி வாழ்க என்று வாயார வாழ்த்த வேண்டும்.
ஆமாங்க.
அப்படி இருக்க யாரோ ஒரு பொட்டை சிரிக்கு அருணாசல சேத்திரத்திலே உச்சி மலை மீது நின்று செப்பு ஊசி நாட்டி இடது இடது கால் பெருவிரலால் ஊற்றி என் தலைவனை அழிப்பதற்காக தவம் இருக்கின்றனா.
சிரிக்கு தாம் இருக்கிறான்.
அவனை சென்று பார்க்க வேண்டும். புறப்படு போகலாம்.
புறப்படு.